எதிர்வருகின்ற வணிகர் தினமான மே 5 நடைபெற இருக்கக்கூடிய அதிகார பிரகடன மாநாட்டில் அதிக அளவில் இளைஞர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பில் இனி இளைஞர்களின் செயல்பாடு அதிகமாக காணப்படும் என தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பினுடைய சென்னை மாநகர இளைஞரணி அமைப்பாளர் AMV பிரதாப் ராஜா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்ட கொளத்தூர் சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டம் அன்னை அலுவலகம் திறப்பு விழா மற்றும் சங்கத்தின் கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி ஏப்ரல் 20, 2025 அன்று சென்னை கொளத்தூர் அகத்தீஸ்வரர் நகரில் நடைபெற்றது. கொளத்தூர் சுற்றுவட்ட வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய தலைவர் எஸ் பிரசாத் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மாநில தலைவரும் அகில இந்திய வணிகர்கள் பேரமைப்பினுடைய தேசிய துணைத் தலைவரும் ஆகிய AM Vikramaraja அவர்களின் நல்லாசியோடு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் திரு கொளத்தூர் SMP Chelladurai அவர்களின் முன்னிலையில் சென்னை மாநகர இளைஞரணியினுடைய அமைப்பாளர் AMV பிரதாப் ராஜா அவர்கள் அலுவலகத்தை திறந்து வைத்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டம் அன்னை அலுவலகம் திறப்பு விழா மற்றும் கொடியேற்றும் நிகழ்வில் கொளத்தூர் சுற்றுவட்ட வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய தலைவர் எஸ் பிரசாத், செயலாளர் மாரி பாண்டியன், பொருளாளர் எம் ராஜசேகர் உள்ளிட்டோரும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்ட நிர்வாகிகளும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மாநில நிர்வாகிகளும் கொளத்தூர் சுற்றுவட்டார பகுதியைச் சார்ந்த 36 வணிக சங்கங்களினுடைய செயலாளர்கள், தலைவர்கள் மற்றும் பொருளாளர்களுடைய நிர்வாகிகளும் அமைப்பாளர்களும் அனைத்து சங்கங்களின் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இன்று வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் தலைவர் அண்ணாச்சி SMP அவர்களின் தலைமையில் இந்த பகுதியிலே நமதுடைய சங்க உறுப்பினர் பைனான்ஸ் கட்டிடம் திறப்பு விழாவிற்கு சங்க திறப்பு விழாவிற்கு தமிழ்நாடு வணிக சங்கத்தினுடைய பேரமைப்பினுடைய இளைஞரணியுடைய தலைவர் பிரதாப் ராஜ் வந்து கொடியேற்றி சங்கத்தை திறந்து வைத்து சென்றுள்ளார். அவர்களையும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் SMP அண்ணாச்சியினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், அதே போன்று இந்த பகுதியிலிருந்து இந்த திறப்பு விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து சங்கங்களுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களையும் வந்து இந்த விழாவிற்கு சிறப்பித்தமைக்கு நமதுடைய சங்க பேரமைப்பின் சார்பாக அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது வடசென்னை வடக்கு மாவட்டத்தில் அண்ணாச்சி SMP அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அதிகமான பிரச்சனைகள் வந்தபோது கூட அவர் உடனடியாக ஜிஎஸ்டி அதிகாரிகளை அணுகி வந்த உறுப்பினருக்கு உதவியாக செயல்பட்டு வந்து கொண்டு இருக்கிறார். அதே வேளையில் புதிய எந்தெந்த இடத்துல சங்க அமைப்புக்கு புதிதாக ஆரம்பிக்க தோன்றுகிறதோ அந்த இடத்தில் உடனே வடசென்னை பகுதியிலே ஒன்று விட்டு ஒன்று புதிய கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டு செயல்படுத்தி வருகிறார். அதே போன்று அவருக்கு இந்த வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் 34 சங்கங்கள் உள்ளன. இந்த சங்கங்களுக்கு எந்த பிரச்சனை அண்ணாச்சி வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவருடைய எஸ்எம்பி தகவல் தெரிவிக்கலாம். அதனுடைய உதவிகள் அனைத்துமே இங்கிருந்தும் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய எல்லா உறுப்பினருக்கும் உதவிகரமாக சென்று கொண்டிருக்கும். இந்த வேளையில் சீரும் சிறப்புமாக வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்று மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கொளத்தூர் சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் அருமைக்குரிய பிரசாந்த் அவர்களே, செயலாளர் அருமைக்குரிய மாரிபாண்டியன் அவர்களே, பொருளாளர் ராஜசேகரன் அவர்களே, அவருடன் இணைந்து பணியாற்றுகின்ற நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் எஸ்எம்பி செல்லத்துரை அவர்களின் சார்பாகவும் இந்த இனிய நன்னாளில், இன்னைக்கு ஈஸ்டர் பண்டிகை ஒரு புனிதமான நாள். இந்த நன்னாளில இவங்க இந்த நாளை செலக்ட் பண்ணதுக்கு முதல்ல அவங்களுக்கு நான் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை திறந்து வைத்து கொடியேற்றி சிறப்பித்தவர் நம்முடைய சென்னை மாநகர இளைஞரணி அமைப்பாளர் பிரதாப் ராஜா. பிரதாப் ராஜா அவர்களை பற்றி சொல்ல வேணும்னா, நேற்று தினம் மாரத்தான் ஓட்டம் வந்து சென்னையில துவங்கினாங்க. அரசியல் கட்சிகள்லாம் பின்வாங்குற அளவுக்கு இது வரைக்கும் அரசியல் கட்சிகள்லாம் பணம் கொடுத்தா ஆளை கூப்பிடுவாங்க. ஆனா முதல் முதலாக ஒரு அதிசயம், பணம் வாங்கிக்கிட்டு கூட்டத்தை சேர்த்தாங்க. அப்படி ஒரு அருமையான கூட்டம். அது காரணம் இவங்க நம்பிக்கை. மக்கள் விக்ரமராஜா என்கிற மகத்தான மனிதர் மேல் வச்சிருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த மாரத்தான் போட்டி மாபெரும் வெற்றி அடைந்தது. அதற்காகவும் இங்கே வந்திருக்கின்ற அத்துணை வணிக சங்க நிர்வாகிகளுக்கும் மாவட்டத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
இந்த நிகழ்வின் பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு நுகர்வோர் பேரமைப்பினுடைய சென்னை மாநகர இளைஞர் அணியின் அமைப்பாளர் AMV பிரதாப் ராஜா அவர்கள் பேசும்பொழுது, எதிர்வருகின்ற மே 5 வணிகர் தின மாநாடு அதிகார பிரகடன மாநாடாக அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த மாநாட்டில் இளைஞர்கள் அதிக அளவில் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்த அவர், எதிர்வரும் காலங்களில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய செயல்பாடுகளில் இளைஞர்களின் பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கும் என தெரிவித்தார். தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்ட அன்னை அலுவலகம் திறப்பு விழாவின் பொழுது கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாத்திட இளநீர், தர்பூசணி, மோர், பழரசங்கள் மற்றும் 5 விதமான குளிர்பானங்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக விநியோகிக்கப்பட்டது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டம் கொளத்தூர் சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய திறப்பு விழா மற்றும் கொடியேற்றக்கூடிய நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கொளத்தூர் சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய தலைவர் எஸ் பிரசாத், செயலாளர் மாரி பாண்டியன், பொருளாளர் எம் ராஜசேகர் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.